Welcome to R J S சமையல். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்குங்க. பாருங்கள், மூணு வர மிளகா, பட்டை ரெண்டு, லவங்கம் எடுத்திருக்கேன், சோம்பு எது போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது நல்லா வணங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கி வந்தால் போதும். நம்ம தக்காளி ரெண்டு போடுறேன். இது நல்லா வணங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு வணங்கினா போதுங்க. நான் கசகசா ஒரு ஸ்பூன் போடுறேன். மட்டன் தூள் மூணு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூனு. இதை வணக்கி விடுங்க. பாருங்கள், இது வணக்கிட்டோம். இது வந்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஆறட்டும் ஒரு பக்கம். இது வந்து ஆட்டுக்கறி நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அடுப்பு அதிகமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஆட்டுக்கறி நல்லா கழுவி இதில் வச்சுருக்கேன். அடுப்பை அதிகமாக வச்சுருக்கேன். நான் உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள். இது இது கொஞ்சம் வணங்கட்டும். இது அப்படியே கலக்கி கலக்கி விடுங்க. இது கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கணும். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போடுறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இது நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்ச நேரம் வணங்கட்டுங்க. இது அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வணங்கட்டும். பாருங்க, திறந்து பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா ஊற்றிக்கலாம். அதில் எல்லாம் கழுவி இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ இப்போ ஊற்றிக்குங்க. இதில் வந்து காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. நான் உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.